ஹலோ குட்டீஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கலர்ஸ். என்னென்ன கலர்ஸு எங்கெங்கே நமக்கு யூஸ் ஆகுதுன்றதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம சாப்பிட்ற பொருள், பழங்கள், காய், காய்கறிகள், விலங்குகள், இயற்கையான மலை, வானம், கடல் எல்லாம் என்னென்ன கலரில் இருக்கிறத பற்றி கொஞ்சம் தெளிவாக ஈஸியாக புரிஞ்சுக்கிற அளவுக்கு நான் வந்து சொல்ல ட்ரை பண்ணியிருக்கேன். இதை பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு உங்களுக்கு ஒரு தெளிவான புரிதல் கிடைக்கும் குழந்தைங்களுக்கு. இப்போ நம்ம பார்க்குறது கருப்பு கலர் தான் ஃபஸ்ட்டு பார்க்க போகிறோம். யானை என்ன கலரில் இருக்குது? கருப்பு. இந்த பூனை பாருங்கள், என்ன கலரில் இருக்குது சொல்லுங்கள்? அந்த பூனை கருப்பு கலரில் இருக்குது. எருமை மாடு, எருமை மாடு ஓட நிறம் என்ன? கருப்பு. இந்த இதோட என்ன கலர் சொல்லுங்கள் பார்ப்போம் கரெக்டாக? ஆ கரெக்ட், இந்த மாட்டோட கலரு கருப்பு. அடுத்து நம்ம பார்க்க போகிறது நிறத்தை பற்றி ஆரஞ்சு. இந்த பூ என்ன கலரில் இருக்குது? ஆரஞ்சு. அப்போ இந்த குடமிளகாய் என்ன கலரில் இருக்குது? ஆ சரியாக சொன்னீங்க, இதுவும் ஆரஞ்சு கலரில் தான் இருக்குது. இது நம்ம சாப்பிட்ற ஆரஞ்சு பழம். இதோட பேர் அந்த கலருக்கு ஏற்ற பேர் தான் வச்சுருக்காங்க. ஆரஞ்சு தான் இதோட பேர். இது வந்து கேரட். கேரட் இப்போ என்ன கலரில் இருக்குது? ஆ சரியாக சொன்னீங்க, ஆரஞ்சு கலரில் இருக்குது. மிளகாய், மிளகாய் இது மிளகாய் இப்போ எந்த கலரில் உங்களுக்கு தெரியுது? சிகப்பு. ஆப்பிள், அப்போ ஆப்பிள் எந்த கலரு? மிளகாய் சிவப்பு கலருனா ஆப்பிள் என்ன கலர்? அதுவும் சிவப்பு. இது நம்ம பார்க்குறது ரோஸ், ரோஜா பூ. இதுவும் சிவப்பு கலரில் இருக்குது. தக்காளி, தக்காளி என்ன கலரு? சிகப்பு, ரெட். நம்ம டெய்லி சாப்பிட்ற முட்டை இருக்கு இல்லைங்களா, அது முட்டை என்ன கலரு? ஆ சரியா சொன்னீங்க, வெள்ளை. மல்லிகை பூ, இந்த மல்லிகைப்பூ என்ன கலரில் உங்களுக்கு தெரியுது? ஆ வெள்ளை.
இதுவும் மல்லிகைப்பூ தான், தட்டில் வச்சுருக்கேன். அந்த மல்லிகைப்பூவும் இந்த மல்லிகைப்பூவும் ஒரே கலர் தான். என்ன கலர் இது? வெள்ளை. பூனை படுத்துருக்குல்ல, அது பின்னாடி உள்ள செவரில் என்ன கலர் பெயிண்ட் அடிச்சிருக்காங்க சொல்லுங்கள் பார்ப்போம். ஆ, ஊதா கலர் பெயிண்ட்டு அடிச்சிருக்காங்க. பூனை தூங்குறதுக்கு பின்னாடி ஒரு செவரு தெரியுது இல்லைங்களா, அந்த செவத்துல என்ன கலர் அடிச்சிருக்காங்க? ஊதா. இந்த பூ என்ன கலரில் இருக்குது? ஆ, ஊதா கலரில் இருக்குது. மயில் என்ன கலரில் இருக்கு இருக்கும்? ஊதா கலரில் இருக்கும். மயிலின் நிறம் ஊதா. வானம் எந்த கலரில் இருக்குது பாருங்க, மேலே தெரியுது பாருங்க, மரத்துக்கு இந்தாண்ட பக்கம் ஊதா கலரில் வானம் இருக்குது. நம்ம சாப்பிட்ற வாழைப்பழம் அது எந்த கலரு? கரெக்டாக சொல்லுங்கள். மஞ்சள். இந்த ரோஜா என்ன கலரில் இருக்குது இப்போ? கரெக்டாக சொல்லுங்கள். எஸ், மஞ்சள். இது என்ன கலரில் இருக்குது இந்த பூ? மஞ்சள். நம்ம சாப்பிட்ற முட்டையில் இருக்கிற கருவோட கலர் என்ன? நடுவில் வட்டமாக இருக்குல்ல, அது மஞ்சள். வாழைக்காய், இது வாழைக்காய் என்ன கலரு? வாழைக்காய் பச்சை. இது திராட்சை, இது வந்து பச்சை திராட்சை. பச்சை கலரில் இருக்கிறதுனால பச்சை திராட்சை. இந்த கிளி என்ன கலரில் இருக்குது? பச்சை கிளி. பச்சை கலரில் இருக்கிறதுனால பச்சை கிளி. மிளகாய் எந்த கலரில் இருக்குது? பச்சை மிளகாய். பச்சை கலரில் இருக்கிறதுனால பச்சை மிளகாய். இந்த குதிரை இப்போ எந்த கலரில் தெரியுது? Brown colour. இந்த குதிரை என்ன கலரு? ஆ, அதே கலர் தான், ப்ரௌன் கலர். இந்த மான் என்ன கலரில் இருக்குது இப்போ சொல்லுங்க கரெக்டாக. ஆ, குதிரை பார்த்தீங்களா, அதே கலர் தான் மானும் இருக்குது, ப்ரௌன் கலர். இந்த ப்ரௌன் கலர் நம்ம கு டெய்லி குடிக்கிறோம்ல காப்பி, அது காப்பி கலர்னு சொல்லலாம், ப்ரௌன் கலரில் சொல்லலாம், ரெண்டு ஒன்று தான். இப்போ உங்களுக்கெல்லாம் ஒரு டெஸ்ட்டு. இந்த வரி குதிரையில் என்னென்ன நிறங்கள் இருக்கு இருக்குன்னு சொல்லுங்கள் பார்ப்போம் கரெக்டாக.
ஆ, கருப்பும் வெள்ளையும் கலந்துருக்கு. இந்த தட்டில் என்னென்ன கலரு காய்கறி இருக்குது? ஆரஞ்சு கலரு கேரட்டும் பச்சை கலர் பிரெட்கோலியும் இருக்குது. இதில் மஞ்சள் கலர் காய் எங்கே இருக்குன்னு சொல்லுங்கள். ஆ, ரெண்டாவதாக உள்ளது மஞ்சள். இந்த ரெண்டு பச்சை கிளியோட வாய் என்ன கலரில் இருக்குது? ஆ, சிவப்பு. இந்த முட்டையில் உள்ள நடுவில் வட்டமாக தெரியுதுல்ல, அது என்ன கலரு? அந்த கருவோட கலர் மஞ்சள். இங்கே ரெண்டு வகையான மிளகாய் இருக்குது. மேலே இருக்கிற மிளகாய் சிவப்பு, கீழே உள்ளது பச்சை.